Hello friends, இன்றைக்கி வந்து காலைல சமையல் வேலை செய்யலைங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. நேற்று கொஞ்சம் நம்ம திங்கக்கிழமை அழகர் கோயில் திருவிழா நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த கோயிலுமே நிறையா பொம்மைலாம் இருக்குது பாருங்கள். அந்த கோயிலுக்கு தான் நேற்று போயிட்டு வந்தேன். அங்கேயும் போயிட்டு வந்தேன். அப்புறம் வெளில வேறு ஒரு பர்சனலாக ஒரு வேலை இருந்தது, அதில் போயிட்டு வரே வெயிலுங்க. ஆனால் பயங்கரமாக வெயில், முடியல எனக்கு. கொஞ்சம் காலைல லேட்டாக எழுந்திரிச்சேன். பசங்களுக்கு லீவு தான், கொஞ்சம் காலேஜ் லீவில் தான் இருக்காங்க. அதனால் அவருக்கு மட்டும்தான் ஆஃபீஸுன்னு சொல்லிட்டு நேற்று வந்து புளிச்சக்கீரை துவையல் மாதிரி பண்ணி வச்சுருந்தேன் வதக்கி. அதை மட்டும் சாதம் வச்சு தயிர் அது அப்பளம் வறுத்து அழகாக அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். சரி நம்ம வந்து பொறுமையாக சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு சமைச்சோம்னா நைட்டுக்கு சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? அதனால் இப்போ வந்து சூடாக சமைக்க போகிறோம். இப்போ தான் நம்ம வந்து சமையல் வேலை ஆரம்பிக்க போகிறோம். வாங்க. வந்து காலையில நம்ம நிலத்துக்கு போயிட்டு வந்தேங்க நான். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம முருங்கைக்கீரை பறிச்சுன்னு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இன்றைக்கே செய்யணுன்றதாக இப்போ உடச்சுன்னு வந்தேன். அங்கே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க, பயங்கர வெயில். அதனால் அங்கேருந்து தான் இன்றைக்கி உடச்சுன்னு வந்தேன். ஏன்னா நம்ம எள்ளுமே அறுத்து வச்சுருந்தோம். எள் விளைஞ்சிருந்தது இல்லையா, அதை அறுத்து அடுக்கி வச்சுருக்குறோம். அதையுமே போய் பார்த்துன்னு வரலாம் அப்படின்ட்டு நாளைக்கு வந்து ஆள் வர சொல்லி அதை களைச்சி விடலாம் காயறதுக்குன்ட்டு அதையும் பார்த்துக்கின்னு அப்படியே கொஞ்சமாக கீரையும் பறிச்சுன்னு வந்துட்டேங்க. அதனால் இன்றைக்கி வந்ததும் வந்து நிலத்துக்கு போயிட்டு வந்ததும் சமையல் வேலையை ஆரம்பிச்சாச்சு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை எப்பயுமே நான் வந்து எப்பயாவது ரேருங்க முருங்கைக்கீரை பறித்து அதை உடனே ஃப்ரெஷ்ஷாக கடையிறது. வாங்கின்னு வந்து ஒன்று கடையில் வாங்கின்னு வரணும், இல்லை வெளிலேருந்து எங்கேயாவது உடச்சுன்னு வந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நான் மறுநாள் சமைச்சிக்கிறேன். ஆனால் எனக்கு என்னவோ அது கொஞ்சம் பிடிக்காது தான், கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிறதே எப்பயோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சே செஞ்சு சாப்பிடுவோன்னு சாப்பிடுவேன். இப்போ நம்ம நிலத்துலேருந்து எடுத்துன்னு வந்ததால அப்படியே கடைய போகிறோம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை. அதுவுமே அந்த வெண்டைக்காய் செடியில் ஒரு 3-4 செடி வெண்டைக்காய் இருந்ததுங்க. அதையும் ஒரு 3 வெண்டைக்காய் இருந்தது, பிஞ்சாக தான் இருக்குது. அதையும் பறிச்சுன்னு வந்துட்டேன். அன்றைக்கி சண்டே போனேன். அன்றைக்கி ஒரு குட்டி குட்டி கத்திரிக்காய் தான், பிஞ்சாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம கிடைக்காம போயிட போகுது அப்படின்ட்டு நான் பறிச்சுன்னு வந்துட்டேன். வேறு யாருன்னா பறிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இன்றைக்கி வந்து மாங்காய் முருங்கை கத்திரிக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். இது எல்லாமே எடுத்து வச்சிட்டேங்க நான் சாம்பாருக்கு. சரி, நிலத்துக்கு போனதால் கீரை இருந்தாலும் கீரையை கொஞ்சம் கடைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் இருந்ததுன்னா நைட்டு கூட தோசைக்கு இல்லை சாதமே கூட வடிச்சிக்கலான்ட்டு தான் சாம்பாருமே பருப்பு ஊற வச்சுட்டேன். காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். அதனால் சரி சாம்பார் வைக்காத விட்டுடலான்னு பார்த்தா இல்லை வச்சிடலாம் நைட்டுக்கு ஆகும் அப்படின்ட்டு தான் சாம்பாருமே வைக்கிறேங்க.
நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள எனக்கு வந்து எங்கள் வீட்லேயுமே நான் வந்து சாப்பாடெலாம் எல்லாமே நல்லாவே செய்வேங்க. சாப்பாடு பொரியல் எல்லாமே கூட்டு எல்லாமே நல்லாவே செய்ய செய்வேன். நல்லா மதியானம் சாப்பாடெலாம் நல்லா சூப்பராக அழகாக செஞ்சு வச்சுருவேன். நான் எனக்கு இந்த சினிமாவெலாம் வர மாதிரி இந்த சூரிய வம்சம், வானத்தை போல் அந்த மாதிரி படம் மாதிரிலாம் ஒரு இமேஜினேஷன் பண்ணி வச்சுக்கினேன். நம்ம கல்யாணம் பண்ண போனாக்கா அப்படியே இது மாதிரி ஒரு குடும்பமாக எல்லோரும் இருப்பாங்க, நம்ம வந்து மத்தியானம் சாப்பாடுலாம் வந்து அழகாக வகை வகையாக சமைக்கணும், இப்படிலாம் இருக்கும் அப்படின்லாம் நினச்சின்னு இருந்தேன். ஆனால் வந்து உண்மையிலே வந்து அது எல்லாருக்கும் நடக்குமான்னு தெரியல. ஆனால் சினிமாவில் தான் அப்படிலாம் நடக்கும் போல் அப்படின்றது அப்புறமா தான் எனக்கு வந்து தெரிய வந்ததுங்க. இது வந்து ரியல் லைஃப்லலாம் வந்து அது செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேப்பங்கிழங்கு வறுவல் வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு பக்கம் வேக வச்சுருக்கிறேன். சாம்பாருக்கு பருப்பு நல்லாவே ஒரு 2 விசில் வந்துடுதுங்க. நான் பருப்பு ஊற வச்சுட்டு தான் நிலத்துக்கு போனேன். ஊற வச்சுட்டு சமைக்கலாம் அப்படின்ட்டு சரி நிலத்துக்கு போயிட்டு வந்துடலான்னு போய் வந்துட்டேங்க. இப்போ வந்து சாம்பார் வச்சுக்கலாம். அது வந்து கீரைக்கு பருப்பு வேகுது வெந்துன்னு இருக்கட்டும். அப்போல்லாம் வந்து நம்ம சினிமா வாழ்க்கை மாதிரி தான் நிறைய பேர் இமேஜினேஷன் பண்ணிக்குவோம், ஒரு லைஃப்னால் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்றது. ஆனால் நம்மளுக்கு கல்யாணம்னு ஆனதுக்கப்புறம் லைஃப் வேறு, நம்ம அந்த இது படம் வேறு அப்படின்றது புரிய வருதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற பசங்களாம் ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அவங்களுக்கு வந்து படிக்கிறாங்க, அதில் வந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. லைஃபுக்கு பணமும் முக்கியம் அப்படின்றது. அப்போலாம் நம்மளுக்கு பணம் தான் ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். அதனால் நம்ம இவ்வளோலாம் கற்பனை பண்ணி வச்சுருந்தோம். இது வந்து எப்போனா லேட்டாக ஆகிட்டா தான் குக்கரில் வைப்பேங்க நான் சேப்பங்கிழங்கு. பெரும்பாலும் இப்படி தான் வேக வச்சு எடுத்துக்குவேன். அப்போ தான் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு கரெக்டாக பார்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதனால் நான் இதை வாணலில் தான் வேக வைப்பேன் எப்பயுமே. இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். எனக்கு இந்த சாம்பார்லாம் காய போட்ட சாம்பார் இதெல்லாம் அப்படியே கலராக ஒரு மாதிரி ரெட்டாக இருக்கும் இல்லைங்க, எண்ணெய் மேலே மிதக்கும், அப்படியே தண்ணியாக இருக்கும்ல, அந்த மாதிரி சாப்பிட்டா தான் எனக்கு இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் போட்டு வைக்கிற சாம்பார் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கட்டியாக இருக்கணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருக்குது. அதனாலே எனக்கு வந்து நான் காலையிலே முடிவு பண்ணிட்டேன், நம்ம பொறுமையாக எழுந்து இன்றைக்கி நல்லா சூடாக வந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. இது கட்டியாக சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் எனக்கு அது என்னவோ பிடிக்காது.
லைஃபுக்கு பணம் முக்கியம் இல்லை அப்படின்றது ஒரு காலகட்டம் நம்ம நினைக்கிறது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே பணம் தான் முக்கியம் லைஃபுக்கு. பணம் இருந்தால் தான் ஓரளவுக்காவது நம்ம வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்னு நல்லாவே புரியுதுங்க. பணம் இருக்கணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. சாம்பாருக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கீரைக்கு பருப்புமே இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துடுது. இப்போ கீரையை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது என்னவோ அந்த காய் சாம்பாருக்கு இஞ்சி நசுக்கி போடு அப்படின்னு சொல்லுவார் எங்கள் வீட்டுக்காரர். அது என்னவோ அவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நானாக போட மாட்டேன். எப்பயாவது வச்சா ஒரு இஞ்சி நசுக்கி போடு காய் சாம்பாரில் அப்படின்னு தான் சொல்லுவார். நான் வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு மட்டும்தான் இஞ்சி பூண்டு நசுக்கி போடுவேன். இந்த காய் போட்ட சாம்பாருமே இஞ்சி நசுக்கி போட சொல்லி தான் சொல்லுவார். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குங்க. கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கு வெந்துட்டு இதை இறக்கலாம். இறக்கி வந்து தண்ணி வடிகட்டிட்டு இது தண்ணி வடிகட்டிட்டு தோல் ஊற்றி எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே சாதத்துக்குமே அரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து சாதம் வேக வச்சுக்கலாம். கீரையுமே வெந்துடுத்துங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த சாம்பாருக்கு காய் எல்லாமே நல்லா வதங்கிட்டு பருப்பு கடைஞ்சி ஊற்றிக்கலாம். பீட்ரூட் பொரியலுக்கு வானல் போட்டு அதனால தான் சாம்பார் வந்து குக்கர்லேயே கொதிக்க வைக்கிறேங்க. கீரையுமே நல்லா வெந்துட்டு இதை கடைஞ்சி தாளிச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு சாம்பாராக ரெடி ஆயிடுச்சு. பெருங்காயமும் நான் கொதிக்குள்ளே போட்டேன். நல்லா நான் நினச்ச மாதிரி கலராக சூப்பராக வந்துருக்குது.
பீட்ரூட் பொரியலுமே வெங்காயம் கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்துக்கினேன். மிளகாத்தூள் தாங்க காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பரில் போட்டு தான் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் வந்து பொடியாக கூட கட் பண்ணிக்கோங்க, கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம், அருவாமனையில் கட் பண்ணிக்கலாம், இல்லை சீவலில் சீவி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு ரசம். இந்த முருங்கை இருக்க தட்டி வச்ச ரசம் அப்படியே சூப்பராக இருக்குது வாசனையாக. சேப்பங்கிழங்கு உப்பு மிளகாத்தூள் போட்டு தோசைகளில் வறுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுக்க போகிறேங்க. நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு நல்லா நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு சூப்பராக வந்து நல்லா கலர்ஃபுல்லாக மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பார். எனக்கு வந்து வெஜ்ஜு தாங்க பிடிக்கும் ரொம்ப. எனக்கு வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சூப்பராக வந்து ஒரு முருங்கைக்கீரை கடையல். இந்த சாப்பாட்டுக்கு ஏன்னா என்னங்க இருக்குது, எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு வறுவல் தோசைக்கல்லில் நல்லா சூப்பராக வறுத்து வச்சிட்டேன். பீட்ரூட் பொரியல். அதுக்கப்புறம் மாம்பழம், வீட்டில் இருந்த மாம்பழம் தான், அம்மா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தேன் இல்லையா அந்த மாம்பழம். அதுக்கப்புறம் வந்து முருங்கை இனுக்கு போட்டு ரசம். சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படியும் நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுங்க. இது வந்து மாங்காய் அரிஞ்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன் சூப்பராக. அதுக்கப்புறம் காலையில் வத்தல் கொஞ்சம் வறுத்து கொடுத்து அனுப்பிச்சேன், அதில் கொஞ்சம் மீதி இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு. நல்லா சூப்பராக பரிமாறியாச்சுங்க. நம்ம இப்போ வந்து நல்லா சுட சுட கீரை நெய் ஊற்றி முருங்கைக்கீரையில் சூப்பராக வந்து சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சேப்பங்கிழங்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி டைம் கிடைக்கக்குள்ள இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக வந்து இன்றைக்கி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி சூப்பராக சமைச்சாச்சு. இன்றைக்கி ஒரு புடி. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.